நைன்டீன் செவன்டி டூவில் எம்ஜிஆரோட ஃபஸ்ட்டு எலெக்ஷன் மதுரை திண்டுக்கல் மாயத்தேவர் இருக்கிற ஏடிஎம்கே ஹோம் ஆனதுக்கப்புறம் பயங்கர பரவாயில் அதில் சுப்பிரமணியம்னு ஒரு பையன் செத்து போய்டுவான் உனக்கு அப்போ தான் கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஏழு மாதமாக இருக்குது போய் ப்ரெக்னெண்டாக இருந்தான் ட்ரிப் போய்டுவான் அந்த கூட்டம் இந்த செல்லு ஒரு இதாகி அவன் வந்து அந்த பையன் செத்து போய்டும் இது நடக்கிறது செவன்டி டூவில் ஐ கோஸ் மதுரை கலெக்டர் எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ் அந்த யூனிவர்சிட்டி திறக்கிறோம் அந்த மதர் தெரசா விமன்ஸ் யூனிவர்சிட்டி தரம் அப்போ நாங்கள் அங்கேருந்து வந்து நிறையா ப்ரோக்ராம்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சிஎம்காக மற்ற குண்டு போட்டுவோம் மற்ற குண்டு டேர்னிங் எடுத்து இங்கே கொடைக்கானல் போகணும் அந்த யூனிவர்சிட்டி திறந்து போகும்போது நான் சிஎம் காலிமுத்து மினிஸ்டர் எல்லாம் ஒரே வண்டியில் ஒரே காரில் வரும் அப்போ வந்து எங்கேயா சொல்கிறாரு வந்து குடும்ப அவர் எதுவும் பேசலை மௌனமாக இருந்துட்டு சொன்னார் இந்த இடத்துல தான் வீட்டுக்கல்ல அப்போ வந்து சுப்பிரமணியம் பையன் சேர்த்து போயிட்டான் இந்த பொண்ணு சின்ன பொண்ணு அப்போ அல்ல ஆனால் ஆறு மாதம் ஆகிடுது பண்ணல அவங்களாம் இப்போ இங்கே எப்படி இருக்காங்க என்னன்னு தெரியல நீங்கள் வந்து கொஞ்சம் விசாரித்து எனக்கு சொல்கிறீங்களா ஐ சட் ஓகே ஆனால் என் மனசில் ஒரு தாட்டு என்னடா இது இது எயிட்டி ஃபைவ் இது செவன்டி டூவில் நடந்தவருக்கு அப்போ செவன்டி டூலேருந்து எயிட்டி ஃபைவ் வரைக்கும் அந்த பையனுக்கு என்ன நடந்ததுன்றத அவர் விசாரிச்சிருக்க மாட்டாரா என்ன முடிச்சுட்டேன் வத்தலை ஃபங்க்ஷன் நடக்க போகிறது கொடைக்கானல முடிச்சு ஒன்றோம் வத்தலை கூண்டுள்ள க்ரௌட் பயங்கர க்ரௌடு மதர் தெரசாவை பார்க்கவும் வந்திருக்கு நிறைய கிறிஸ்டியன் க்ரௌட் பப்ளிக் மீட்டிங்லாம் வராத ஆளுங்க எம்ஜிஆர் பார்க்குறது கேட்கவே வேணாம் ஒரு குரல் வந்திருக்கு அப்போது நாங்கள் கீழே வந்து போது ஸ்டேஜில் எம்ஜிஆர் என்னை கூப்பிட்டு சொன்னார் நான் ஸ்டேஜுக்கு வரல நீங்கள் மற்ற ரசை கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு அவங்கள பேச சொல்லுங்கள் எனக்கு ரொம்ப கவலையாக போயிடுச்சு நான் சொன்னேன் அது என்ன அது எப்படி சிஎம் மேடைக்கு வராமல் வந்து நான் போய் ஏன் அவங்களுக்கு ப்ரோக்ராமில் நாங்கள் சரியாக பண்ணலைன்னு நினைக்கிறீங்களா ப்ரோக்ராம் நல்லா நடத்தலையா ஐயோ அப்படிலாம் சொல்லுங்கள் நீங்கள் நடத்தும் போது எப்படி நல்லா நடே வந்துருக்க க்ரௌடை பாருங்கள் ஆ நல்ல க்ரௌட் எப்போ உங்களுக்கு வர க்ரௌட் தானே இதில் என்ன அதிசயம் அப்படின் இல்லை பாருங்கள் கன்னியாஸ்திரிகள் அவங்களெலாம் வந்திருக்காங்க ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ நான் மேடையில் வந்தால் எனக்கு இருக்கிற க்ரௌடு சத்தம் போடும் தலைவர் அழகணும் அவங்களுக்குலாம் அன்இீஸியாக ஃபீல் பண்ணுவாங்க அவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து பப்ளிக் மீட்டிங்லாம் வராத ஆளுங்க அவங்க வந்திருக்கிறது வந்துருக்கிறது தெரசாவை பார்க்குறதுக்கு என்ன பார்க்குறதுக்கு இல்லை அதை அவங்க கம்ஃபர்டபுளாக பார்க்கணும் நீங்கள் இன்னொரு லேடி அதனால் போயின்னா அது வந்து அவளை டிஸ்ட்ராக்ஷனாக இருக்காது இங்கே போங்க அப்படின்னாரு அதுதான் காரணமா அப்படின்னு ஆமாண்ணாரு நான் மதத்தெரிசாவை கூப்பிட்டு படி ஏறுறேன் அப்போ ஒரு லேடி அங்கே நிற்கிறான் அவள் போலீஸ்காரை போமா அவள் சொல்லுறா சிஎம் தலைவரை பார்க்கணும் தலைவரை பார்க்கணும் அதெல்லாம் பார்க்க முடியாது போன் போலீஸ்காரை துரத்திட்டு இருந்தான் எனக்கு என்னமோ ஒன்று தோணித்து இருப்பான்னு சொல்லிட்டு நீ யாருமா அப்படின்னு எனக்கு தலைவரை பார்க்கணும் என்ன விஷயம் அப்படின்னு திண்டுக்கல்ல சித்து போன சுப்பிரமணியோடய சொன்னால் அவருக்கு தெரியும் எனக்கு அப்படியே ஆச்சரியமா போயிடுது நான் குடுகுடு நம்ம பிடிச்சி வீழ்த்துட்டு வந்துட்டேன் சிஎம் முன்னால பொண்ணு இதுதான் சுப்பிரமணியத்தோட ஒய்ஃபு அதுக்கு முந்தை என்னை கேட்க சொல்லியிருந்தாரு அவளுக்கு நீ அவளை பார்த்து அவளுக்கு வேற ஏதாவது வசதிகள் பண்ணி கொடுக்கணும்னா பண்ணி கொடுமா கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸை கொடுக்க முடியும்னா கூடு கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்லேருந்து கொடுக்க முடியாதுன்னு என்கிட்ட சொல்லி எவ்வளோ கொடுக்கணும்னு நான் ஏற்பாடு பண்றேன் சரி அப்போ அந்த போய் கேட்டேன் ஆமாம் உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தார் காரில் வரும்போது உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு கேட்டு சொல்ல சொன்னார் நான் அவர்கிட்ட சொல்லி உனக்கு அந்த உதவியை பண்ண சொல்கிறேன் சொன்னால் என் வீட்டுக்காரர் இல்லைன்ற ஒரு குறையை தவிரம்மா எனக்கு எந்த குறையும் இல்லை தலைவர் ஏன் உங்ககிட்ட அப்படி சொன்னார் என்னமோ எனக்கு எதுவுமே பண்ணாத மாதிரி எனக்கு நிறையா பண்ணியிருக்காரேம்மா அதுக்கு நன்றி சொல்ல தான் நான் இங்கே வந்தேன் எனக்கு எல்லாமே இருக்குது என் ஹஸ்பண்ட் இல்லைன்ற ஒன்று குறைய தவிர எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டார்மா அப்போவே இதுதான் பாருங்கள் அந்த குழந்தை அப்படின்னு காமிச்சா சரி வா வாமிச்சு அவருக்கு அவ்வளோ சந்தோஷம் சரிம்மா நீ எது வேணுனாலும் கரெக்டாக மாட்டேன் கேளு அதுக்கப்புறம் நான் அவரை கேட்டேன் நீங்கள் என்னமோ எங்கிட்ட சொன்னதை பார்த்தா இந்த எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் ஒன்றும் பண்ணாத மாதிரி பேசுறீங்க ஆனால் அந்த பொண்ணு சொல்கிறா இவ்வளோ பண்ணி நீங்கள் என்ன ஏன் என்கிட்ட அப்படி சொன்னீங்கன்னு கேட்டேன் என்ன இருந்தாலும் அன்னைக்கு தான் கல்யாணான பொண்ணு ஹஸ்பண்டை எழுந்துட்டா அதனால் எந்த காலத்துலையும் திருப்பி கொடுக்க முடியுமா என்ன தலைவர் என்னைக்கோ செத்த ஒரு தொண்டனை ஞாபகம் வச்சுட்டு இருந்த தலைவர் அவனுக்கு பண்ணின தலைவர் இன்னைக்கு செத்து போன வீட்டுல இருந்து நீ என்ன வந்து பாருடா உனக்கு துக்கம் விசாரிக்கிறதுக்காக நீ என் வீட்டுக்கு வரோம் சொல்றோம் தலைவர் என்ன கம்பாரிசன்